ஓகே, Lithium பற்றி 0.3 to 1 microgram, அதை வந்து உடலையும் மனதையும் செழிப்பாக்கும்னு போட்டிருக்கேன். எஸ், அது செழிப்பாக தான் ஆக்கும். ஓகே, உடம்ப, மனசு, மூளை எல்லாத்தையும். அதுக்கு ஒருத்தர் என்ன கமெண்ட் போட்டிருக்காரு, இன்ஸ்டாலித் 450 controlled release CR, 450 CRனா controlled release tablets எடுத்து தான் எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனதுன்னு எனக்கு சொன்னாங்க மேடம். கரெக்டா? Correct, correct. நான் இவ்வளோ விஷம் சாப்பிட்டேன் மேடம், எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்கிற மாதிரி எனக்கு கேட்குது. ஓகே, ஆமாம், yes, lithium, prescription drugs, bipolar mood disorder. இந்த பைப்போலார்லாம் முன்னால் கிடையாது. ஓகே, டிப்ரெஷன் தான் உண்டு. எப்போ? ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால், 1980களில் தான் இந்த மூட் எலிவேட்டர்ஸ் SSRI நிறைய வந்தது. மூட் எலிவேஷன், டிப்ரெஷன், டிப்ரெஷன் பாங்க, அந்த வார்த்தைகள்லாம் இப்போ தான் வந்தது. டிப்ரெஷன் பாங்க டாக்டர்ஸ்லாம், டிப்ரெஷன் உடனே எல்லாத்துக்கும் மூட் எலிவேஷனுக்கு மாத்திரையை கொடு. என்ன நடந்தது? மூடு எலிவேஷன் ஆகி ஐயோ மூடு எலிவேட் ஆயிடுச்சே, கத்துறாங்களே, கூச்சல் போடுறாங்களே, MOOD STABILIZER கொடு. அப்படி தான் இந்த Lithium, சோடியம் வேல்ப்ரோவேட், பல வகையான உப்புக்கள் கொடுக்க வேண்டியது ஆச்சு. கொடுத்து அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இவங்க மூடு எலிவேட்டர்ஸ் கொடுத்து மூடை தூக்குவாங்க. பிறகு அந்த மூடு எலிவேட்டட் மேனியாலாம் வந்துடும். உடனே ஐயோ MOOD STABILIZER, லித்தியமை SSRIயை நிப்பாட்டு. பல வகையான mood elevators, SSRI, sertraline, paroxetine, fluoxetine, okay, இப்படி நெக்ஸிட்டோ, எஸ்சிட்டலோப்ராம், இது எல்லாத்தையும் கொடுத்து மூடை எலிவேட் பண்ணாங்க. ஒரு லெவலுக்கு மேலே ட்ரிகர் ஆயிரும், மேனியா போயிடுவாங்க, ரொம்ப மூடு எலிவேட் ஆயிரும், மேனியா போயிடுவாங்க. ஐயோ, பிறகு டாக்டர்ஸ்ட்டு போவாங்க, டாக்டர் இப்படி டிப்ரெஷனில் இருந்தான், நீங்கள் தான் டயக்னோஸ் பண்ணி எழுதி கொடுத்துட்டாங்க. எஸ், இது என் பேஷண்ட்ஸுக்கும் பார்த்துருக்கேன். இப்போ கத்துறான், கூச்சல் போடுறான், தூக்கம் வர மாட்டேங்குதான், ஓவராக ஐடியா பண்ணுறான், இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த பிஸ்னஸ் பண்ணலாம், அங்கே செய்ய போகிறேன், இங்கே செய்ய போகிறேன், மூடு எலிவேட் ஆச்சு, டாக்டர் என்ன செய்ய? ஐயோ சரி, இதெல்லாத்தையும் நிப்பாட்டுங்க, குறைங்க, நிப்பாட்டுங்க, அது வரைக்கும் MOOD STABILIZER கொடுக்கும் அப்படின்ட்டு இந்த லித்தியத்தை கொடுப்போம். ஓகே, சோடியம் வேல்ப்ரோவேட் அது இதுன்ட்டு என்னத்தெல்லாமோ கண்டுபிடிக்காங்களோ, ஆக்சி கார்பமெசிபின்னு என்னத்தெல்லாமோ கொடுப்போம், மூட் ஸ்டெபிலிட்டி கொண்டு வருவோம். இது எல்லாத்தையும் மூடு எலிவேட்டர்ஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டோமா பைபோலார் நடக்கும், திருப்பி டிப்ரெஷன் போவாங்க.
மாத்திரையை கொடுப்போம், மூடு எலிவேஷன் போயிடுவாங்க. அதை தான் பைபோலாருங்கிறது. Iatrogenic disease, doctor induced, medicine induced drug, bipolar. Okay, இப்போ இந்த பைபோலார் தான் இப்போ ரொம்ப காமன். மூடு வேரியேஷன் ஆகும், டிப்ரெஷனுக்கும் மேனியாக்கும் அப்படி அல்லாடுவாங்க. அதோட தாட் அல்லாடும், நான் யூஸ்லெஸ்ன்னு நினைப்பாங்க, ஒரு நேரம் நான் தான் ராஜாம்பாங்க. ஓகே, ஸோ இப்போ இவர் என்ன சொல்கிறாரு? இன்டாலித், எப்படி அவங்க ஸ்பெல்லிங் போடுறாங்கன்னு தெரியல. 450 mg CR controlled release tablet எடுத்து தான் எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனதுன்னு சொன்னாங்க madam. Yes, I accept what he says. Yes, so be very very careful. Okay, என்னத்தை வாய்க்குள்ளே போடுறோம், என்னத்தை சாப்பிட்றோங்கிறதுல, இன்க்ளூடிங் your food. Okay, கேர்ஃபுல்லாக இருங்க.